பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. இந்த இந்த வசனங்களை எத்தனை பேர் அடிக்கடி கோட் பண்ண கேட்டிருக்கிறீங்க? இது எந்த கான்டெக்ஸ்டில் சொல்லியிருக்குதுன்னு கவனிக்கணும். பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல. இது எந்த கான்டெக்ஸ்டில் சொல்லியிருக்குன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் மீது வைக்கப்பட்ட ஆசீர்வாதம் வச்சது வச்சது தான், அவர் பொய் சொல்றவர் அல்லன்ற அர்த்தத்தில் தான் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லும் போது தான் சொல்லப்பட்டிருக்குது. பொய் சொல்ல, இது எத்தனை தடவை நான் கோட் பண்ணி கேட்டிருக்கேன், என் வாழ்நாள் முழுக்க கேட்டிருக்கிறேன். இந்த கான்டெக்ஸ்ட் தான் சொல்லி எனக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு தான் விளங்குச்சு பாருங்க. நான் ஒரு பிரசங்கியராகி இதிலெல்லாம் கொஞ்சம் ஆழமாக வந்த பிறகு தான் எனக்கு அதை விளங்குச்சு. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்லங்கிறது நல்லா தெரிஞ்ச வசனம், எல்லாருக்கும் தெரியும், அங்கங்கே எழுதி போட்டிருக்கிறாங்க. ஆனால் எதை பற்றி சொல்லியிருக்குது? ஜென்ரலாக இல்லை, இந்த ஆசீர்வாதத்தை பற்றி. ஆசீர்வாதம் என்கிறது ஒரு சத்தியம், அது பொய் அல்ல. தேவன் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல. அவர் சொல்லிட்டார் ஆசீர்வாதம், அதை மாத்துறதுக்கு இந்த உலகத்துல எந்த சக்தியாலும் முடியவே முடியாது. உங்கள் மீது இருக்கிற ஆசீர்வாதத்தை நம்புங்கள். உங்க மேல என்ன இருக்குன்றதை தயவு செய்து நம்புங்கள். அதை கொஞ்சம் நோக்கி பாருங்கள் அருமையானவர்களே. பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்ப கூடாது. அவர் யாக்கோபில் அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலில் குற்றம் பார்க்கிறதும் இல்லை. யாக்கோபை பார்க்கும்போது, இஸ்ரவேலை பார்க்கும்போது கர்த்தர் குற்றம் உள்ளவர்களாக பாவிகளாக பார்க்கலன்றான். அவர்களை சபிக்கிறதுக்கு அவர்கள்ட்ட எந்த குறையும் கர்த்தர் காணல. அவர்களை ரத்தத்தால் மீட்கப்பட்ட மக்களாக தேவன் காண்கிறார். பஸ்கா ஆட்டுக்குட்டி ரத்தம் அங்கே அடிக்கப்பட்டது. அந்த ரத்தம் அந்த நிலக்காலில் பூசப்பட்டது. அந்த ஆட்டுக்குட்டியின் மாம்சத்தை அவர்கள் புசித்தார்கள். அப்படிதான் பயணத்தை மேற்கொண்டார்கள். அந்த ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து கொப்பா இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட ஜனம், ரத்தத்தால் கழுவப்பட்ட ஜனம், ரத்தத்தால் மீட்கப்பட்ட ஜனம். அவர்களை பார்க்கும்போது அவருடைய குற்றம் தேவனுக்கு முன்பாக தெரியுறதில்லை. அவங்கள சபிக்கிறதுக்கு ஏதாவது குற்றம் தெரியணும், அவங்க மேல தப்பு ஏதாவது தெரியணும். தப்பே தெரியலன்றான். யாக்கோபில் அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலில் குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவருடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களுடனே கூட இருக்கிறார். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க எல்லாம். ராஜாவின் ஜெய கம்பீரம் உங்களுக்குள்ள இருக்கணும். எப்படிப்பட்ட தேவ ஜனம் பாருங்க. இதெல்லாம் அறிந்து கொண்டால் ஜெய கம்பீரத்தோடு இந்த உலகத்தில் வாழ்வீர்கள். ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவாங்கன்றான். பலன் சாதாரண பலன் இல்லை, காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன். காண்டாமிருகம் தெரியல, அந்த காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு.